Royal Enfield Himalayan 450 ABS 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. இன்ஜின் டைப் வந்து liquid cooled single cylinder 4 valve DOHC டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 452 சிசி வருதுங்க. பவர் வந்து 40.2 PS, 8000 ஆர்பிஎம்ங்க. டார்க்யூ வந்து 40 என்எம், 5500 ஆர்பிஎம். கூலிங் வந்து லிக்விட் கூலிங் டைப்புங்க. கீர் பாக்ஸ் வந்து 6 ஸ்பீடுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி 17 லிட்டரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் Royal Enfield Himalayan 450 ABS 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 2,85,000 ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் 35,225 ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸ் 21,182 ரூபா வருதுங்க. இன்ஜின் வாரண்ட்டி 7,199 ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் 12,650 ரூபா வருதுங்க. ஆக மொத்தத்தில் டோட்டல் வந்து 3,61,256 ரூபா வருதுங்க. Royal Enfield Himalayan 450 ABS 2025 புது வண்டி ரேட்டுங்க 3,61,256 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.